அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிக்க பொங்கலாக இருக்கும். தமிழ் பேசும் அனைத்து மக்களுக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக பிள்ளைகள் எப்பவும் போல தான் ஒன்றை விட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வி உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். தரம் மூன்று, தரம் நாலு, தரம் அஞ்சு மாணவர்கள் வந்து இந்த வீடியோக்கெல்லாம் உங்கள் பேரை கமெண்ட் பண்ணி கொண்டு மாத முடிவில் மூன்று பேருக்கு இங்கிருந்து நுண்ணறிவு புத்தகம் அனுப்பிவிடுவோம். சரியா பிள்ளைகள்? தொடர்ச்சியாக கேள்விக்கு போவோம். கேள்வியை பாருங்க. நிகழ்ச்சி ஒன்றில் பங்கு பெற்றிய பெண்களின் எண்ணிக்கை ஆண்களின் எண்ணிக்கை போல இரு மடங்கு. அப்ப என்ன சொல்லியிருக்கணும்டா பிள்ளைகள், பெண்களின் எண்ணிக்கை ஆண்களின் எண்ணிக்கை போல ரெண்டு மடங்கா. சரியா? அங்கு பங்கு பெற்றிய சிறுவர்களின் எண்ணிக்கை பெண்களின் எண்ணிக்கையை போல இரு மடங்காகும். அப்ப என்ன சொல்லியிருக்க பிள்ளைகள், சிறுவர்களின் எண்ணிக்கை பெண்களின் எண்ணிக்கையை போல ரெண்டு மடங்காம். ஆகவே அந்நிகழ்ச்சியில் அதிகமாக பங்கு பெற்றியோர் யார்? சரியா பிள்ளைகள்? அப்ப முதலாவது நாங்க என்ன செய்வோம் என்றால் ஆண் பெண் இவர் ரெண்டு பேரையும் பார்ப்போம். என்ன சொல்லியிருந்தா பிள்ளைகள், ஆண்களின் எண்ணிக்கையை போல பெண்களின் எண்ணிக்கை ரெண்டு மடங்கு. அப்ப ஆண்களுக்கு நாங்கள் விரும்பின ஒரு பெருமானம், சிறிய பெருமானத்தை போடுவோம். ஆண்களுக்கு நாங்கள் ஒன்றை போட்டோம் என்றால் ஆண்களை போல ரெண்டு மடங்குன்னு சொன்னபடியால பெண்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டு போடுவீங்கள். மடங்குன்னு சொன்னா பெருக்கிறது, மடங்குன்னு சொன்னா என்ன பிள்ளைகள், பெருக்கிறது. சரியா? தொடர்ந்து பாருங்க. அங்கு பங்கு பெற்றிய சிறுவர்களின் எண்ணிக்கை பெண்களின் எண்ணிக்கையை போல ரெண்டு மடங்காம். அப்ப பெண்கள் இங்கால சிறுவர்கள் என்ற ஒரு ஆள் வரப்போது பெண்களை போல ரெண்டு மடங்கு. பெண்கள் இங்க ரெண்டு மடங்கல்லோ, அப்ப இதை ரெண்டால பெருக்கணும். இரு ரெண்டு நாலு. ஆகவே சிறுவர்கள் நாலு என்று வரப்போகுது. கட்டாயம் ஒன்று தான் போட வேணும் இல்லை அப்படி நாங்கள் அஞ்சை போடுவோம். அஞ்சை போட்டால் அஞ்சுல ரெண்டு மடங்கு என்ன, பத்து. பெண்கள் ரெண்டு மடங்கு சிறுவர்கள். அப்ப பத்துல ரெண்டு மடங்கு இருபது. அப்ப எப்படி உங்களுக்கு எது பெருக்க ஈஸியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பெருமானங்களை போட்டு பார்க்கலாம். அப்ப இதில் கேட்ட கேள்வி, அந்நிகழ்வில் அதிகமாக பங்கு பெற்றியோர் யார்? அந்நிகழ்வு அதிகமாக பங்கு பெற்றியோர் யார் பிள்ளைகள்? எங்களுக்கு தெரியுது என்ன, சிறுவர்கள். ஆகவே விட வந்து சிறுவர்கள். இப்படி இந்த கேள்வியை நாங்கள் என்ன செய்யலாம் பிள்ளைகள், இலகுவாக விடையெடுத்துக் கொள்ளலாம். ஓகே பிள்ளைகள், தொடர்ச்சியாக இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். Okay, bye.